வாங்க உறவுகளே, ஜப்பானில் ஆண்டுதோறும் 80,000 மக்கள் காணாமல் போகிற விஷயம் உங்களுக்கு தெரியுமாங்க?
இது கடத்தலோ அல்லது தற்செயலாக நடக்கிற விஷயம் இல்லைங்க, விருப்பத்தின் பெயரில் நடக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா?
Yonige-Ya என்கின்ற Night moving company, அதாவது இரவு நேர நிறுவனங்கள் சில தனிநபர்களுக்கு ரகசியமாக இடம்பெயரவும் மற்றும் டிஜிட்டல் தடயங்களை அளிக்கவும் வேலை பார்த்து கொடுக்கவும் உதவுறாங்க.
ஜப்பானில் ஒரு தனிப்பட்ட நபர் குற்றங்கள் செய்திருக்காவிட்டால் போலீஸ் கூட தனிப்பட்ட தரவை, அதாவது பர்சனல் டேட்டா பேஸை அணுக முடியாதுங்க.
இப்படி இரவோடு இரவாக காணாமல் போகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சுமை, கடன் தொல்லை மற்றும் பாலியல் தொல்லை தாங்க.
Night moving கம்பெனிகளை தேடி வரும் மக்கள் புதுசாக அடையாளங்கள், பிளாஸ்டிக் சர்ஜரி மற்றும் சிலர் இடம் மாற்றம் மட்டும் செய்ய விரும்புகிறாங்க.
இந்த நிகழ்வுக்கு பெயர் தான் ஜொஹாட்சுன்னு சொல்கிறாங்க. ஜொஹாட்சு என்றால் ஜப்பானிய மொழியில் ஆவியாதல், அதாவது இவாப்ரேஷன் அர்த்தம்ங்க. ஜொஹாட்சு செய்த மக்கள் Sanya, Kamasagi போன்ற நகரங்களில் தலை தூக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவு மற்றும் கடந்த காலங்களை பற்றி யாரும் கேட்பதில்லைங்க.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.
எதுக்கு இந்த பாட்டுன்னு இந்த வீடியோலன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அது கூடவே ஜொஹாட்சு முறை நம்ம ஊர்களில் இருந்தால் உங்கள் கருத்து என்ன என்பதை மறக்காமல் சொல்லுங்கள்.